தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை முன்னிட்டு கட்சித் தாவல்கள் அதிகமாகவே நடந்து கொண்டு வருகிறது. அதில்தான் அதிமுகவின் முக்கிய பிரமுகர்களை திமுகவில் இணைப்பதற்கான முயற்சியில் பல வேலைகளும் நடந்து வருவதாக தகவல்களும் வெளியாகி வருகிறது. அதில்தான் தற்போது செங்கோட்டையன் அவர்களும் தவெகவில் அதிமுக பிரமுகர்களை இணைப்பதற்கான பல வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறாராம். அதில்தான் செங்கோட்டையன் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களான சி. கிருஷ்ணன் மற்றும் மரியமுல் ஆசியா ஆகியோர் அடுத்தடுத்து தவெகவில் இணைய உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அதிரடி மாற்றங்கள் குறித்து ஏற்கனவே பேசியிருந்த செங்கோட்டையன், பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் பலர் தங்கள் கட்சியில் இணைவார்கள் என்று தெரிவித்திருந்தார். இந்த அடுத்தடுத்த கட்சி தாவல்கள் அதிமுக வட்டாரத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி மற்ற கட்சிகளை விட ஆளும் கட்சியான திமுகவினர் ஆர்வமாக தயாராகி வருவதுடன் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறிப்பிட்ட தொகுதிகளை குறிவைத்து காய் நகர்த்தியும் வருகிறார்கள். அந்த வகையில் சிவகங்கை மாவட்டத்தின் முதன்மை தொகுதியான காரைக்குடியில் இம்முறை திமுக போட்டியிட்டே ஆக வேண்டும் என்று திமுக நிர்வாகிகள் தலைமைக்கு வலியுறுத்தி வருவதோடு தொகுதி தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்கான முக்கிய புள்ளிகள் முதலமைச்சரின் குடும்பத்தினரையும் அறிவாலய பவர் சென்டர்களையும் சுற்றி சுற்றி வருகிறார்களாம். தற்போது காரைக்குடி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக காங்கிரஸைச் சேர்ந்த மாங்குடி உள்ளார். இந்நிலையில்தான் திமுகவினர் தொகுதியை தங்களுக்கு கேட்டு வலியுறுத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இது குறித்து பேசிய காரைக்குடி திமுக நிர்வாகிகளோ, திமுக ஆதரவாளர்களும் தமிழ் உணர்வாளர்களும் அதிகம் நிறைந்த காரைக்குடி தொகுதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை கூட்டணி கட்சிகளுக்கே திமுக ஒதுக்கி வருகிறது. இதில் இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலை தவிர மற்ற ஐந்து தேர்தல்களிலும் திமுகவினரின் கடுமையான உழைப்பால் கூட்டணி கட்சியினரே வெற்றி பெற்று வருகின்றனர். இரண்டாயிரத்தி ஒன்றில் பாஜக எச் ராஜாவே திமுக கூட்டணியால் தான் வெற்றி பெற்றார் என்றும் சொல்கிறார்கள். அதேபோல விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கரும்பு கொள்முதல் செய்வது மற்றும் ரொக்கப்பணம் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னும் சில தினங்களில் வெளியிட இருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை அனைத்து தரப்பு மக்களும் மனநிறைவுடன் கொண்டாடும் வகையில் அரசு அனைத்து துறை அதிகாரிகளுடன் இணைந்து முழுவீச்சில் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளது. தமிழக அரசின் விதிமுறைப்படி கீழ்கண்டவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், ரேஷன் கடைகளில் அரிசி வாங்கும் அனைத்து அட்டைதாரர்களுக்கும் இந்த பரிசு தொகுப்பும் வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயம் அரசு ஊழியர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துவோர் பொதுவாக ரொக்க உதவித்தொகை அறிவிக்கப்படும் போது மத்திய மாநில அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துவோர்களுக்கு இது வழங்கப்படாது என கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வாய்ப்பிருக்கிறது.
ஆதார் இணைக்கப்படாத அட்டைகள், ரேஷன் கார்டுகள் ஆதார் எண் இணைக்கப்படாமல் இருந்தாலோ அல்லது நீண்ட நாட்களாக பொருட்கள் வாங்காமல் அட்டை முடக்கப்பட்டிருந்தாலோ பரிசு தொகுப்பு பெறுவதில் சிக்கல் ஏற்படும் என்றே சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் டோக்கன் முறையை பற்றி பார்த்தால் கூட்ட நெரிசலை தவிர்க்க உங்கள் ரேஷன் கடை ஊழியர்கள் உங்கள் வீட்டிற்கே வந்து டோக்கனை வழங்குவார்களாம். அதில் குறிப்பிட்டுள்ள தேதியில் சென்றால் மட்டுமே பரிசை பெற முடியுமாம். பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண் மற்றும் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கப்பணம் பெற்றவுடன் உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிற்கு குறுஞ்செய்தி வரும் என்றும் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கிய நகர்வுகள் தற்போதே உச்சக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் திமுக மற்றும் காங்கிரஸ் இடையிலான பல ஆண்டுகால கூட்டணியில் இதுவரை இல்லாத அளவிற்கு விரிசல் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு தனிப்பட்ட வாக்கு வங்கி இல்லை என்பதும், அக்கட்சிக்கு இருந்த சிறுபான்மையினரின் வாக்குகளை நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கணிசமாக பிரித்து சென்று விட்டதும் திமுக தலைமையை கவலையடைய செய்திருக்கிறது. ஒரு தேசிய கட்சியாக பாஜகவை எதிர்க்க டெல்லி அளவில் காங்கிரஸ் தேவைப்பட்டாலும் தமிழகத்தின் தற்போதைய கள நிலவரப்படி அக்கட்சியை சுமப்பது திமுகவிற்கு பாரமாகவே இருக்கும் என்ற எண்ணம் ஆளுங்கட்சி வட்டாரத்தில் மேலோங்கி வந்துவிட்டது. கடந்த தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் பலவற்றில் அவர்கள் வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றி திமுகவின் உழைப்பாலும் அதன் வாக்கு வங்கியாலுமே சாத்தியமானது என்ற கருத்தை திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். காங்கிரசிற்கு ஒருவேளை இருபத்தைந்து முதல் முப்பது தொகுதிகள் வரை ஒதுக்கினால் அது மற்ற கூட்டணி கட்சிகளான விசிக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தும். இதன் காரணத்தினால் காங்கிரஸை ஒரு சுமையாக கருதும் திமுகவோ வரும் தேர்தல்களில் அவர்களை கழட்டிவிடவும் தயங்காது என்ற பேச்சுக்கள் அரசியல் வட்டாரத்தில் பலமாகவே ஓங்கி வருகிறது. காங்கிரசிற்கு ஒதுக்கப்படும் அந்த இருபத்தைந்து இடங்களை தற்போது கூட்டணியில் இல்லாத தேமுதிக மற்றும் பாமக போன்ற கட்சிகளுக்கு பிரித்து கொடுப்பதன் மூலம் வட தமிழகம் மற்றும் கொங்கு மண்டலங்களில் தனது பலத்தை அதிகரிக்க திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அதிரடியாக பிளான் ஒன்றை வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வரும் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதங்களில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் சூடுபிடிக்கும் போது முழுமையாக வெளிச்சத்திற்கு வரும் என்றும் வட்டாரங்களில் தகவல்களும் கசிந்து வருகிறது. மேலும் இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழகத்தின் பாரம்பரிய கூட்டணிகளில் ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆண்டாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தங்களது வாக்கு சதவீதத்தை உயர்த்த எவ்வித முயற்சியும் எடுக்காமல் திராவிட கட்சிகளின் தோளில் ஏறி வெற்றி பெற நினைக்கும் காலாவதியான உத்தியை இனி திமுக அனுமதிக்கப் போவதில்லை. ஒருவேளை காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து வெளியேற்றப்பட்டால் அது தமிழகத்தில் அக்கட்சியின் அஸ்தமனமாக அமையலாம். ஸ்டாலினின் இந்த அதிரடி திட்டமானது வரும் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதங்களில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் சூடுபிடிக்கும் போது முழுமையாக வெளிச்சத்திற்கு வரும் என்றும் சொல்லப்படுகிறது.
அதே சமயம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்தை திமுக கூட்டணி கட்சிகள் எழுப்பி வரும் நிலையில் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று அனைவருக்கும் தகவல் அனுப்பிவிட்டு அதற்கான கதவை இழுத்து பூட்டி இருக்கிறதாம் திமுக. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் தன்னுடைய வலுவான கூட்டணியை தக்க வைத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது திமுக. அதோடு மட்டுமல்லாமல் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சுறுசுறுப்பாக இயங்க வைக்க உடன்பிறப்பே வா, ஓரணியில் தமிழ்நாடு, நிர்வாகிகளுடன் ஒன் டு ஒன், மண்டல மாநாடுகள், பூத் வாரியான கள ஆய்வுகள், முதலமைச்சரின் மாவட்ட விசிட் என படுவேகமாக செயல்பட்டு வருகிறது அக்கட்சி. ஆட்சியை தக்க வைத்து வரலாற்று சாதனை படைக்க வேண்டும் என்ற உத்வேகத்தில் திமுக இயங்கி வரும் நிலையில் ஆட்சியில் பங்கு என்ற முழக்கம் அவர்களுக்கு தலைவலியாக மாறிப்போய் இருக்கிறது. தன்னுடைய அரசியல் கட்சியை தொடங்கிய போது ஆட்சியில் பங்கு என்று விஜய் எழுப்பிய முழக்கத்தை திமுக கூட்டணி கட்சிகளும் கையில் எடுத்துக்கொண்டன. அதற்கான முதல் குரலை எழுப்பியது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள்தான் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் அதிமுகவிலிருந்து மிக முக்கியமான இரண்டு முக்கிய தலைவர்கள் திமுகவில் இணையப் போவதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இது அதிமுகவில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் தற்போது திமுகவில் இணைவதற்கு அதிமுகவிலிருந்து பல புள்ளிகள் கிளண்டு வருவது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்களை இன்னும் இரண்டு நாட்களில் சந்தித்து நேரில் திமுகவில் இணைவதற்கு அதிமுகவின் மிக முக்கிய புள்ளிகள் இரண்டு பேர் களமிறங்கப் போவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது.